அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பணம் புகழ் உங்களுக்கு. ஒரு ஜாதகருக்கு பணம், புகழ், பேர், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா அவர் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போது புகழை தரக்கூடிய பாவங்கள், பேர், வசதி வாய்ப்புகள், அந்தஸ்து இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு முறையாக கிடைக்கணும்னா 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் இந்த ரெண்டு பாவாதிபதிகளும் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும். 5ஆம் பாவம் புகழை தரும், 9ஆம் பாவம் புகழை தரும். 5ஆம் பாவம் தரக்கூடிய புகழ் குறுகிய புகழ், 9ஆம் பாவம் தரக்கூடிய புகழ் நீண்ட புகழ். அப்போ லக்னாதிபதிக்கும் 5ஆம் அதிபதிக்கு தொடர்பு இருக்கிறதா அல்லது 9ஆம் அதிபதிக்கு தொடர்பு இருக்கிறதான்னு பார்க்கணும். லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தால் குறுகிய புகழ் கிடைக்கும். லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தால் நீண்ட புகழை கிடைக்கும். இதில் லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருப்பது நலம். நன்றி.